Hello friends, welcome to Usha Samayal. இன்றைக்கி வந்து நான் காமிச்சது Pasalai keerai. Pasalai keerai ரொம்ப பொதுவாகவே கீரை வகைகள் எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த பசலைக்கீரையில் வந்து ரொம்பவே அயன் சத்து வந்து ரொம்பவே நிறையா இருக்குது. இதை வீக்லி ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப ஈஸியாக தொட்டியில் வச்சாலுமே வரக்கூடியது தான். இது வந்து இது எங்கள் வீட்டில் வந்தது தான். இது நல்லா பெரிய பெரிய இலையாக அது மேலே கொஞ்சமாக தான் வச்சேன். அது வந்து மேல் மாடி வரைக்கும் போயிருக்கு. சரி, இன்றைக்கி பண்ணலாம் அப்படிங்கிறக்காக நான் பறிச்சுன்னு வந்து இந்த கொடி தான் அது ஃபஸ்ட்டு காமிச்சது. இந்த பசலைக்கீரையில் அயன் நிறையா இருக்குது. அந்த கர்ப்பிணி பெண்கள் வந்து டாக்டர்கிட்ட போனால் அந்த ஏழு அந்த வருஷம் பத்து மாதம் ஃபுல்லாகவே அயன் டேப்லெட் எழுதி கொடுக்குறாங்க இல்லையா? அவங்க வந்து எப்படியுமே எந்த டேப்லெட்டுமே ஒன் இயர் கம் கண்டினியூஸாக நம்ம எடுத்துக்கும் போது சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக வரும். அது விட்டமினாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும். அதுக்கு பதிலாக இந்த பசலைக்கீரையை நம்ம வந்து அடிக்கடி சமைச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது. இந்த பசலைக்கீரையை ஈஸியாக நம்ம எப்படி நம்ம ஃபுட்டுக்கு வந்து நம்ம கூட்டு மாதிரி எப்படி பண்ணுறது, ஒரு பேச்சுலர் கூட எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இப்போ பண்ணுறேன்.
இங்க என்ன பிரச்சனைனா,
அடுப்பில் ஒரு வாணலி, குக்கர் எது வேணால் வச்சுக்கோங்க. கூட்டு தானே பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான நம்ம வந்து ஃபைனலாக இதை வந்து தாளிக்க வேண்டாம். ஆரம்பத்தில் அப்படி பண்ணிக்கும்போது
மறுபடியும் ஒரு
குக்கிங் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் ஹீட் ஆனவுடனே கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கட்டி பெருங்காயம்,
அந்த மாதிரி
உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் அதில் டேஸ்ட்டாக இருக்கும்.
சமாளிக்க முடியும். நான் யோசிச்சேன், மேனேஜ் பண்ணிடுவியா?
ஒரே ஒரே ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா. இதை லைட்டாக வதக்கிட்டு நான் இந்த கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு கலஞ்சு இதில் போட்டுருக்கேன். இந்த கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு ஜலம் விட்டுக்கலாம்.
கண்டிப்பா ஒரு நல்ல சம்பளம். ஒருவேளை பண்ணோம்னா இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து நம்ம
கட் பண்ணி வச்சுருக்க இந்த கீரை, இந்த கீரையும் நான் ஒரு கப் அளவு தான் எடுத்துட்டுருக்கேன். இதில் வந்து நமக்கு அளவு தேவையில்லை, நான் வந்து எடுத்துன்றதை சொல்கிறேன். கீரையை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
படத்தை நீங்க வெளியில
நல்லா கம்ப்ளீட்டாக அலசிட்டு
அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது லட்சம் ரூபாய் நம்ம வந்து செலவு பண்ணணும்.
கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
அதுக்கு பின்னாடி நிறைய இருக்கு. நம்ம அதெல்லாம் பண்ணணும்.
இந்த எழுபது லட்சத்தை நம்ம தேட்டர்ல எடுக்க முடியுமான்னு கேட்டால்
இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு இதில் போட்டுக்கலாம். ரொம்ப போட வேண்டாம். கீரை வந்து இப்போ தான் பார்க்க அப்படி இருக்கும். வெந்தவொடனே ரொம்பவே லெஸ் குவான்டிட்டி ஆகிடும். நம்ம அதில் விட்டுன்னு இருக்க அந்த ஜலம் போருமானதாக இருக்கும். ஏன்னா இந்த கீரையில் நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்குது.
அப்போது ஓடிடி அவங்களும் வந்து ஆஃபர் பண்ணாங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு.
இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே போட்டாச்சு. உப்பு காரம் மெயினாக போட்டாச்சு. விசில் போட்டு ஒரு சவுண்டு வந்தவுடனே ஆஃப் பண்ணால் போதும். பாசிப்பருப்பு வேகிறதுக்கும் டைம் எடுத்துக்காது. சேம் டைம் அந்த கீரையும் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் நல்லாவே குக் ஆகிடும். சாரி, நான் கருவேப்பிலை போட மறந்துட்டேன். ஓப்பன் பண்ணி போட்டுக்கலாம் அதையும். அதுக்குள்ளே ஸ்டீம் வந்துடுது. கருவேப்பிலையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதை நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நம்ம கீரைக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் எடுத்துக்கோங்க. அது எதுக்கு அப்படின்னா கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும், டேஸ்ட் கிடைக்கும், அதுக்காக தான். தேவையில்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வாட்டர் வந்து அதில் ரொம்ப கொஞ்சமாக தான் விட்டுருக்கோம், அதுவே கெட்டியாக தான் இருக்கும். இது நான் வந்து கூட்டு ப்ளஸ் குழம்பு அப்படியே நம்ம சாதத்தில் மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக பண்ணுறதுனால நான் இதையும் அரைச்சி விடுறேன். தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட தாளிப்பை கொடுத்து சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபைனாக குக் ஆகிடுது. இதை அப்படியே மசிச்சு இன்னும் கொஞ்சம் கரண்டினால இப்படி மசிச்சா போதும். அப்படியே பேச்சுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் பேச்சுலர் கூட ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு. நீங்கள் அரைச்சி விடுறது அப்படின்லாம் சொன்னால் அவங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் ஆகிடும். அது வந்து மஸ்ட்டு கிடையாது. தேங்காவும் ஜீரகமும் அரைச்சோம் இல்லையா, அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணதுனால இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இது வந்து வேகட்டும். ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இதை எடுத்துக்கணும். ரொம்ப விட்டமின்ஸ் குறைவாக இருக்கிறனால டயர்ட்னஸ் ரொம்ப வரும். அதனால் வந்து இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக கீரை வகைகள் எல்லா கீரையிலையுமே இருக்குது. நமக்கு இது ஈஸியாக கிடைக்கிறனால வீக்லி ஒன்ஸ் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனமாக இருந்தால் சாம்பார் கண்டிப்பாக பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு அஞ்சாறு இலையை பறித்து அது கொதிக்கும் போது அதில் போட்டுடலாம். எப்படியோ நமக்கு போகிறது தானே. இது ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து அப்படியே குக் ஆகட்டும்.
கொஞ்சமாக மஞ்சப்பொடியும் நெய்யும் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மஞ்சப்பொடி கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. சேம் டைம் இந்த மஞ்சப்பொடி வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், கடையில் வாங்காமல் மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சுக்கலாம். டெய்லி சமையலில் நமக்கு தேவைப்படுறது இல்லையா? விரலி மஞ்சள்னு கடையில் கேட்டால் கிடைக்கும். ஒரு கிலோ வாங்கி நல்லா உணர்த்தி டைட்டாக அதை தட்டிட்டு கொடுத்தோம்னா மிஷினில் அரைச்சி தந்துடுவான். ஓவர். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நம்மளோட டேஸ்டியான ஹெல்த்தியான Pasalai keerai koottu சிம்பிளாகவும் இருக்குது, சட்டுன்னு பண்ணிடலாம். குக்கிங்கே தெரியாதவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம இந்த கீரை எடுத்துக்கிறதுனால காய் எதுவும் தேவையில்லை. அப்பளம் பொரிச்சா போதும். பொரிக்கிறத விட சுட்டு சாப்பிட்றது இன்னுமே பெஸ்ட்டு. நான் சொல்கிற மாதிரி இந்த பேச்சுலர் சமையலுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். அப்பளத்தையும் ஒன்றும் ஆயில் வச்சு பொரிக்க வேண்டாம், ஈஸியாக சுட்டு சாப்பிட்லாம். அது ஹெல்த்தியானது கூட. அந்த காலத்துலலாம் சுட்டு தான் அப்பளத்தை சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே அந்த காலத்துக்கு மாறிட்டு வருது. எதனால அப்படின்னா எனக்கு ஆயில் ஒத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிலுமே சேர்த்துக்காதீங்கம்மா. அவள் வேறு வழி இல்லாமல் அப்பளத்தை சுட்டு தான் சாப்பிடணும். Thank you friends, thank you வாட்சிங், thanks for your love and supports. மறக்காமல் இதை செஞ்சு நீங்களும் சாப்பிடணும், நீங்களும் ஹெல்த்தியாக இருக்கணும். Thank you.